Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. சிவபாலன் வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அந்த வீடியோ எங்கே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சிவபாலன் வந்து எசைக்கு பையிலேருந்து அந்த நகையை எடுத்து கரெக்டாக வந்து எசைக்கு வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த நகையை வந்து எடுத்து அவர் பையில் வந்து வச்சிடுறாரு. யார் அந்த நகையை வந்து அந்த இடத்துல வச்சாங்களோ அவங்க பையிலேயே வந்து வச்சிடுறாங்க. வெங்கடேஷோட மாமா பையில் வந்து தெரியாமல் வந்து வச்சிடுறாங்க. இங்கே வச்சாச்சு, ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம சிவபாலன் வந்து பிச்சு உதறாங்க. அப்பன்னு பார்த்து எசக்கியை வந்து எழுப்புறாங்க. நம்ம சண்முகத்தோட தங்கச்சியை செல்லக்கனியை எழுப்பும்போது, நான் எங்கே இருக்கேன், நீங்களாம் யார், ஏண்டி சினிமா பார்க்காத பார்க்காதன்னு சொன்னால் கேட்குறியா, இவ வந்து சினிமா பார்த்தே இப்படியே வசனம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் கரெக்டாக முடிஞ்சிருச்சுல, எது எங்கே இருக்குமோ அது கரெக்டாக அங்கேயே வச்சாச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி தான் வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது கடைக்காரங்க தான் இவங்க மேலே வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. சார் இவங்க போனதுக்கப்புறம் தான் வந்து செயினை காணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பையனெல்லாம் கண்டிப்பாக செக் பண்ணியே ஆகணும், செக் பண்ணிக்கங்க, எங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தர பையன் வந்து செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிருது. நீ வாயா, என்ன ஏன் பையில வந்து செக் பண்ணணுங்கிறீங்க, என்ன நீங்கள் பயப்படுறீங்க, அப்போனா இவர் தான் எடுத்திருப்பாருன்னு எனக்கு இங்கே சந்தேகமாக இருக்குன்னு அந்த இடத்துல சண்முகத்தோட எல்லா தங்கச்சியும் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நாங்களாம் இது மாதிரி எடுத்திருக்கவே மாட்டோம், நாங்கள் என்னையா உங்கள் கடையில் வந்து வாங்கினதுக்கு பாவம் பண்ணோமா, எங்கள் மேலே வந்து புகார் கொடுத்துருக்கீங்க, உங்கள் கடையில் நாங்கள் மட்டும்தான் வந்தோமா, இல்லை நாங்கள் வந்து திருடிட்டோம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்காக நகை வந்து எடுத்தோம், ஒரு நல்ல காரியத்துக்காக வந்து நகை எடுக்கும்போது இப்படியெல்லாம் பண்ணி வச்சிட்டிங்களேங்கிற மாதிரி வருத்தப்படுறப்ப இவரையும் செக் பண்ணிடுவோன்னு சொன்னோன்னே, நம்மளை இப்போ செக் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னா பிரச்சனையாயிடும்னு சொல்லி செக் பண்ண சொல்கிறப்ப அப்படியே வந்து பேக்கெட்லேருந்து வந்து செயினை வந்து எடுக்கிறாங்க. இவருக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தமே கிடையாது, இது மாப்பிள்ளையோட குடும்பம், இவருக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு வெங்கடேசன் சொல்கிறாங்க. என்ன மாமா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, கல்யாணத்தில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இது என் பையில் இல்லவே இல்லை இவ்வளோ நேரம் வரைக்கும். என்னது இவ்வளோ நேரம் வரைக்கும் உங்கள் பையில் இல்லவே இல்லையா, அது எப்படி பறந்து வந்து உங்கள் பையில் வந்து விழுந்திருக்குமா, நீங்கள் தான் எடுத்திருப்பீங்க. ஆமாங்க, இவர் தான் கடைசியாக வந்து என்கிட்ட வந்து இந்த நகை கொடு அந்த நகை கொடுங்கிற மாதிரி கேட்டார் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. இவரை உள்ளே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துனா எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டி வந்து பேசினோன்னே, இல்லைங்க புகாரெல்லாம் வேணாம், நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல கடைக்காரங்க கிட்ட வந்து கெஞ்சி கேட்டதுனால அப்படியே விட்டுட்டாங்க. அந்த இடத்துல இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் தப்பு பண்ணேன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதான் சொன்னோன்னே முத்துப்பாண்டி கிட்ட வந்து சண்முகம் தங்கச்சி அவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாரும் தான் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவர் யார் சொல்லி தெரியுமா இந்த காரியத்தெல்லாம் பண்ணார், நம்ம அப்பா சொல்லி தான். என்ன சொல்கிற? ஆமாம், அப்பா சொல்லி தான் கடையில் வந்து இது மாதிரி எசைக்கு பையில் வந்து போட்டிருக்காங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் இந்த நகையை எடுத்து கரெக்டாக இவர் பையில் வந்து வச்சுட்டேன். சிவபாலா சூப்பர் வேலை பார்த்துருக்காங்கிற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இதெல்லாம் இன்றைக்கே வந்து முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வைகுண்டாலேருந்து என்டையர் ஃபேமிலி வந்து அப்படியே சூடாமணியை கூட்டிகிட்டு அப்படியே மாதம் வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏ சவுந்தரபாண்டி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன என் பொண்ணு பையில வந்து நகையை போட்டு அசிங்கப்படுத்திடலான்னு பார்த்தியா? இவருக்கு வேற வேலையே இல்லை, சிவபாலனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கேயோ கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னது சிவபாலனுக்கு கல்யாணமா? ஆமாண்டா, உங்கள் அப்பா காலையில் ஒரு முடிவு எடுப்பார், சாயங்காலம் ஒரு முடிவு எடுப்பார். எந்த பொண்ணுமா பார்த்தாங்க? எங்களுக்கே தெரியாமல் தானே அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. வேற யார்? இவர் வந்து யார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரு? நீ சொல்கிறத பார்த்தா பாத்திரக்கரக்காரங்க அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்களா? ஆமாம்ப்பா, அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனப்போ எசைக்கு வந்து ஏதோ ஒன்று லைட்டாக வந்து திட்டினா இதெல்லாம் தேவையான, அதுக்கு தான் வந்து பழி வாங்குற மாதிரி இது மாதிரி செஞ்சுருக்காங்க. அப்பா நீ சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டியா? உன் மேலே நான் எவ்வளோ தான் கோவப்படுறது எனக்கு தெரியவே இல்லை. இவரெல்லாம் வந்து திருந்துவாரா? இன்னொரு வாட்டி மாமனாரே அங்கே நீ இருந்திருந்தான்னு வச்சுக்கிங்க, கண்டிப்பாக வந்து சிவபாலன் உன் பேக்கெட்டில் தான் வந்து அதை வந்து வச்சுருப்பாப்புல. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் மரியாதை வந்து கிடைக்கும், சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது சின்ன பசங்களாம் நமக்கு வந்து தத்துவம் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சே, சவுந்தரபாண்டி உன் வீட்லேயே உனக்கு நிம்மதி இல்லையா? ஏ எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சந்தானத்தை வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஐயா நீங்கள் சொல்லி தானேயா இதையெல்லாம் நான் பண்ணேன். ஏய் நான் எப்பெல்லாம் உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா எல்லாம் செக் பண்ணியாச்சு, நீ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இவருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியிலேருந்து எல்லாரும் சொல்கிறப்ப, உன் அப்பா என்னைக்கு ஆயா உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாப்புல? அவர் தான் உண்மையை ஒத்துக்கவே மாட்டாப்புலையே. ஆனால் நமக்கு தான் தெரிஞ்ச விஷயம். பேசாமல் வந்து அத்தை இவர் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து கேட்குறாங்க. ஏய் நீ இப்போ என்ன கேட்ட? இல்லை நான் சும்மா ஏதோ கேட்டேன், பார்த்துக்கங்க மாமனாரே, சும்மா எப்போ பார்த்தாலும் நான் இப்படியே இருக்க மாட்டேன், நான் சண்முகத்தோட தங்கச்சி, பார்த்துக்கங்கன்னு சொன்னேன்னா இந்த வீட்டில் நம்மளோடது பெரிய வீடு கட்டி வச்சோம், கடைசியில் பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ ஏதோ சம்மந்தம்லாம் பேசிட்டு வந்து என்கிட்ட தாலி கட்டணுங்கெல்லாம் கேட்டுறாத அப்படின்னு சொல்லும்போது, என்னடா அது இவன் வேற பஞ்ச் டைலாக் வந்து பேசுகிறான், நம்ம குறித்த தேதியில தான் முகூர்த்தம் வந்து வச்சுருக்கோம், அடுத்த வாரம் கல்யாணம் வச்சுருக்கோங்கிற விஷயத்த வந்து சொல்ல வேணாம், இவனை அந்த ஸ்டேஜில் வந்து உட்கார வச்சு தாலியை வந்து கட்டிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாம் பண்ணது சிவபாலன் தான், சிவபாலன் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த நல்ல காரியம் எல்லாம் பண்ணது நீ தானா? ஆமாம்ப்பா, உன் பையனாக இருந்துட்டு இதை கூட நான் செய்யலைன்னா எப்படி? இப்படியெல்லாம் யோசிக்கிறியடா, இந்த அப்பன் பேச்சை கேட்கணும்னு கொஞ்சம் தோணுமா தோணக்கூடாதா? சத்தியமாக தோணாது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பாத்திர கடைக்காரங்க வந்து பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ளை என்ன சொன்னார், சம்மந்தியமாக என்ன சொன்னாங்க, எசைக்கு கூட எதுவும் சொல்லாமல் போகிறாங்களே, அவங்களுக்கு எப்படி இந்த சம்மந்தம் பிடிக்கும்? ஆனால் நான் முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக இதான் நடக்குங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து மல்லு கட்டுறாங்க. நடந்துரும்ல, என்னையா என் மேலே சந்தேகமா? இல்லை நம்ம ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இப்படி தான் சொன்னோம், எதுவுமே நடந்ததில்லை, அதனால தான் கேட்டேன்.